வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்திருந்தது. கொஞ்சம் ஹார்ட்டாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து நெக்ஸ்ட் டே வந்து அகிலா கார்த்திக் அப்படின்றவங்க வந்து ரொம்ப வந்து இப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க வந்து கமெண்டில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். மேலே இருக்க கமெண்ட் தான் அது. ரொம்ப வந்து ரொம்ப மெசேஜ் அது வந்து காலையில் எழுந்த உடனே நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் தான் போய் பார்ப்பேன், யார் யார் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, சரி ஓகே thank you so மச்ன்னு சொல்லிட்டு நான் அதுலேருந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அகிலா கார்த்திக் அப்படின்றவங்க வந்து ரொம்ப ஸ்வீட்டாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து சொல்லுங்கள், அவங்க மாற்றிப்பாங்க, ஏன் இப்படிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்காண்டி ஒருத்தவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஏன் இது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அப்படின்லாம் நீங்கள் வந்து நினைக்கலாம். ஒருத்தவங்க எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு காமிச்சாலே அவங்க என்னை பார்த்து சிரிக்க தான் செய்வாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து என்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த சைடு இருக்கிறவங்க வந்து அவங்க நேம் வந்து எனக்கு கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியல, எனக்கு தெரியல. அதனால வந்து இவங்களும் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் கணபதி கணபதி அப்படின்ற சேனல் நிறைய இருக்குது. மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே வந்து சப்போர்ட் தான் பண்ணுறீங்க. ஒரு சிலவங்க மட்டும் இந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டாம்னு சொல்லலை, பண்ணுங்க. ஆனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் எப்படி வீடியோ போடுறனோ நீங்கள் பார்க்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி தான் பார்க்குறீங்க, அதுதான் நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஒன்று தள்ளி விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன அதில் பிடிக்கலையோ அதை சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நான் கண்டிப்பாக என் வீடியோவில் நான் சேஞ்ச் பண்ணிப்பேன். நீங்கள் வந்து இப்படி க தப்பாக வந்து கமெண்ட் பண்ணவே கூடாது. உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவீங்க நான் கேட்கவே மாட்டேன். நீங்கள் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி வந்து எனக்கு வந்து அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. கொஞ்சம் வந்து அதை கொஞ்சம் நல்லபடியாக சொன்னால் கண்டிப்பாக நான் அதை சேஞ்சஸ் பண்ணுவேன். அதே மாதிரி வந்து கல்யாணமானவங்களை யாருமே பிரிக்கலை. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது, ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்றத தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். சரி ஓகே, ஆல்ரெடி நிறைய பேசிட்டேன்.
இதுக்கு மேலே வந்து வீடியோக்குள்ளே போகலாம். Thank you so much. இந்த மாதிரி நிறைய நிறைய கமெண்ட் எனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்களுக்காண்டி மட்டும்தான் நான் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ போட வேண்டாம் தான் இருந்தேன். பட் வந்து இப்படி வந்து கமெண்ட் பார்த்தோன்னே நம்மளுக்காண்டி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வாய் வார்த்தைக்காக சொல்லலை, கண்டிப்பாக என் மனசார சொல்கிறேன். ரொம்ப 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 thanks sister. நீங்கள் இப்படி இவ்வளோ ஹாப்பியாக இவ்வளோ ஸ்வீட்டாக எனக்கு கமெண்ட் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. நானே பண்ணியிருந்தா கூட அது வந்து தப்பாக தான் ப்ராஜெக்ட் ஆகிருக்கும். ஆனால் நீங்கள் அந்த இடத்துல பேசுனது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you so much. இவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
பொண்டாட்டி கையில குங்குமத்தை வச்சு நின்னுகிட்டு இருக்காளே, வந்து குங்குமத்தை வச்சு விடணும்னு தோணுதா? இதுல மாமானு கூப்பிடுன்னு வேற சொல்றது. ம் என்ன மட்டும் குறை சொல்றது. புருஷனா எல்லா வேலையும் கரெக்டா பாக்குறதா? ஒண்ணும் பாக்குறது இல்ல.
இவ என்ன கையில குங்குமத்தை வச்சுக்கிட்டு சும்மா கண்ணாடியை பார்த்து நின்னுகிட்டு இருக்கா? கேப்போமா? கேட்டா ஏதாச்சும் சொல்லுவா. அதுக்கும் எதுக்கு அமைதியா இருந்துரு ரகு, வேண்டாம் பிரச்சனை.
நம்மளும் எவ்வளவு நேரம் தான் நின்னுகிட்டு இருக்கிறது? ஏதாச்சும் வேணுமான்னு கேக்குறாரா? உங்களை ஏதாச்சும் கேட்டு வருவீங்களா? அப்ப இருக்கு. ரகு!
அனுமா என்னடி ஏன் இப்படி முறைச்சுக்கிட்டு நிக்கிற? எதுவுமே பண்ணலையே நானு, அமைதியா தானே இருந்தேன் நானு, போன் தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன்டி. இப்ப ஏன்டி இப்படி முறைச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்க? சொல்லுடி குட்டுச்சி, உன்கிட்ட தானே கேக்குறேன், சொல்றியா நீ? ஆ
ம் என்னது குட்டச்சியா? இங்க பாருங்க ரகு, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அப்படி கூப்பிடாத கூப்பிடாதன்னு சொல்லி. நீங்க ஏன் அப்படி கூப்பிடுறீங்க? ம் என்ன திமிரா உங்களுக்கு? அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆமா
குட்டுச்சிய குட்டுச்சின்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுவாங்க? ம் ம் குட்டுச்சிய குட்டுச்சின்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுவாங்க? குட்டுச்சி.
ரகு.
ஆ பாத்தியா பாத்தியா, நான் சொல்றதை மட்டும் நீ கேக்குறியா? கேட்க மாட்டேங்கிறல. அப்போ நீ சொல்றது நான் கேட்க மாட்டேன், சரியா? என் குட்டச்சி பொண்டாட்டியே.
ரகு, நான் கூப்பிடாதீங்கன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் அப்படி கூப்பிடுறீங்க?
ஏன்னா நீ ஒரு குட்டுச்சி.
போடா ரகு.
பாத்தியா, நான் கூட தான் சொல்லியிருக்கேன் என்ன ரகுன்னு கூப்பிடக்கூடாது மாமான்னு கூப்பிடணும்னு. நீ அப்படி கூப்பிடுறியாடி என்னைக்காச்சும்? ம் உனக்கா தோணுனா கூப்பிடுற, அப்படி இல்லைன்னா வாடாங்கிற போடாங்கிற இல்ல ரகு அப்படிங்கிற. ஆஹ் அப்ப நீ கூப்பிடும் போது நான் கூப்பிடக்கூடாதா? அப்படி தாண்டி கூப்பிடுவேன். குட்டுச்சி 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 குட்டுச்சி.
ம் கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க, மாமான்னு கூப்பிடுவாங்க. அம்மா நீங்க பண்ற வேலைக்கெல்லாம் மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. நீ என்ன பண்ணிட்டு வந்த நேத்து?
ஐயையோ கண்டுபிடிச்சிட்டாலும் ஒரு வேளை. ஐயோ குடிச்சிட்டு வந்ததை கண்டுபிடிச்சிட்டாலோ? எப்படி கண்டுபிடிச்சிருக்க முடியும்? அப்புறம் நைட்டே கேட்டிருப்பாளே, என்ன தெரியலையே. சரி நம்மளா உளர வேண்டாம், அவளா கேட்டா சொல்லுவோம்.
என்ன பண்ண தப்பு ஞாபகம் வந்துட்டு போதோ? என்ன பண்ணீங்கன்னு நான் சொல்லட்டுமா?
என்னடி?
ம் நொன்னடி, நேத்து என்னடா பண்ணிட்டு வந்த? ஆ இதுல மாமான்னு வர கூப்பிடணுமா? மாமான்னு
எதுவுமே பண்ணலையே.
எதுவும் பண்ணல?
இல்ல.
உனக்கு தெரியும், ஆனா நடிக்கிற. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். உன் வாயில இருந்தே உண்மையை வர வைக்கிறேன். ஆமா, நேத்து ஏன் லேட்டா வந்த சொல்லு?
நேத்து விஷயத்த நேத்தே விட்டுறணும். இங்க வா.
என்ன இதெல்லாம்? ம்? என்ன பண்றீங்க வீட்டுக்கு ரகு? காலையிலேயே எங்க அம்மா வர போறாங்க, விளையாடுறீங்களா நீங்க என்கிட்ட? லூசா நீங்க? கையெடுங்க ரகு.
ம், விட மாட்டேன். விட்டா நீ ஓடிடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னடி சொன்ன? ஆ, ரகுவா?
சரி, சொல்ல மாட்டேன், போதுமா? இனிமே ரகுன்னு கூப்பிட மாட்டேன், சாரி.
ஆ, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. என் கண்ட்ரோல்ல இருக்கிற வரைக்கும் தான் நீ இப்படி பேசுவ. அப்படி விட்டேன்னு வச்சுக்கோ, அப்படியே ஓடிட்டு அங்க போயிட்டு ரகுன்ட்டு ஓடுவ, அப்படிதானே? ம், என் ஃப்ராட் பொண்டாட்டி நீ தாண்டி. என்ன ஃப்ராடுங்கிறியா நீ?
ஆமா, ஃப்ராட் தான் நீங்க. எத்தனை வாட்டி என்ன பார்க்க வந்திருக்கீங்க யாருக்கும் தெரியாம. ஆ, ஃப்ராடா இருக்கிறவங்க தான் இப்படி வீடு எகிற குதிச்சு திருட்டுத்தனமா வருவாங்க. யாருன்னா நல்லவன் இப்படி வருவானா சொல்லுங்க?
எங்கேயாச்சும் புருஷன்கிட்ட பேசுற மாதிரி மரியாதையா பேசுறியாடி நீ? உனக்கு வாய் கொழுப்பு அதிகமாயிட்டு, அதுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் பார்த்துக்கோ. அதான்.
ட்ரீட்மெண்ட் தானே, அது நான் வேற டாக்டர் கிட்ட போய் பாத்துக்கிறேன். இந்த டாக்டர் கொஞ்சம் விடுறீங்களா ப்ளீஸ்? எனக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும், விட்டுருங்க சார் என்ன.
ஆ, அது எப்படி விடுவேன்? நானே ஒரு டாக்டர், நான் பார்க்காம வேற ஒருத்தவங்க கிட்ட அனுப்புவேன் நான் என் பொண்டாட்டிய? இங்க பாருங்க பேஷண்ட், டாக்டர் சொல்றத அமைதியா கேட்கணும், சரியா?
நீங்க சொன்னதை கேட்டா நான் எப்படி எந்த நிலைமையில இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். விடுங்க சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரேன்.
என்னடி, எங்க வீட்டுல இருக்கும் போது தான் வேலை இருக்கு, உங்க அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்ட்டு ஓடிடுவேன். இப்போ உங்க வீட்டுல தானே இருக்கோம், அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? ம், இப்ப வேலையும் செய்ய மாட்டேன், ஓவரா நடிக்கிறியா நீ?
அப்படிலாம் இல்லை ராகு, உங்க வீட்டில் இருக்கும் போது தான் எனக்கு புரிஞ்சிச்சே. அம்மா வீட்டில் இருக்கும் போது அம்மாவுக்கு ஒரு வேலையும் செஞ்சு தர மாட்டோம். இதே மாமியார் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லா வேலையும் செஞ்சு தருவோம் மாமியாருக்குன்னு. நம்மளுக்காண்டியே இருக்கிறவங்க தான் அம்மா. அவங்களுக்காண்டி ஒரு வேலை கூட இது வரைக்கும் செஞ்சு கொடுத்ததே இல்லை. அதான் அவங்களுக்கு கூட போயிட்டு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு காலையிலேயே.
அனு, என்னடி இவ்ளோ தெளிவா பேசுற? இப்பெல்லாம் நீ பேச மாட்டியே.
ம், எல்லாம் இந்த டாக்டர் கொடுத்த ட்ரீட்மெண்ட் தான். போதுமா?
அப்போ இந்த டாக்டர் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம், அப்படிதானே?
நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு இன்னும் நேரம் இருக்கு, இப்ப விடுங்க.
அனு,
ஒரு வேண்டாம், நான் போயிட்டு காஃபி எடுத்துட்டு வரேன், நேரமாச்சு. ம்,
எனக்கு தூக்கமே வரல தெரியுமா? நைட்டெல்லாம் சரியாவும் தூங்கல. நீ நல்லா தூங்குன.
உங்களுக்கு இது புது இடம்ல, அப்படிதான் இருக்கும். அதுவும் இல்லாம ஏசிலாம் இல்லைல்ல. ம், உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சா ராகு? வேணா நம்ம உங்க வீட்டுக்கே போயிருவோமா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருப்போம், நாளைக்கு போயிருவோம், ஓகேவா?
வேண்டாம், இங்கேயே இருப்போம்.
உண்மையாவா?
உண்மையாதான் சொல்றேன்.
ஏன் ராகு, உங்களுக்கு தான் இங்க செட் ஆகலல்ல?
ஆமா, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் என் அனு இங்க இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவளுக்காண்டி இருந்துப்பேன். ம், ஓகேவா?
ம் சரி. ஐயோ, உங்களை எதுக்கு கூப்பிட்டோன்னு அதே மறந்துட்டேன். ஆமா, ஏன் இப்படிலாம் பண்றீங்க? அங்க குங்குமம் இருக்கு பாருங்க, அதை எடுத்து எனக்கு வச்சு விடுங்க. அதுக்காண்டி தான் உங்ககிட்ட நான் வந்தேனே.
ஆஹா, சரிங்க மேடம்.
ம், அப்பவே நோட் பண்ணானோ இவ எதுக்கு கையில இதை வச்சுக்கிட்டு நின்னுகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி. நான் தான் ஒரு மக்கு. என்ன?
ஆமா, மக்கு டாக்டர்.
அடிப்பாவி, கட்டின புருஷன் தான் அப்படி சொல்றானா, அப்படிலாம் இல்லைன்னு சொல்றியா நீ? அப்படியே கூட சேர்ந்து சொல்லிருவேனே.
ஆமா, மக்கு டாக்டர் மக்கு டாக்டர் தான் சொல்லுவாங்க. ம், பொண்டாட்டி மனசை கூட புரிஞ்சுக்க தெரியாத டாக்டர்.
ஐயோ, ஆனா இப்போ பொண்டாட்டி மனசுல வேற எதுவுமோ கேக்குதே.
வேற எதுவும் கேட்கல, நீங்க அமைதியா இருங்க, நான் கீழே போயிட்டு வேலை செய்யணும். ம்?
இல்ல அனு, பொண்டாட்டி மனசுல சொல்றது எனக்கு கேக்குது. டாக்டர் கிட்ட வேற எதுவும் கேக்குதே. என்ன கேக்குது? இரு கேப்போம்.
அந்த மனசு எதுவும் கேட்கல, நீங்களா ஓவரா கற்பனை பண்ணிக்காம அமைதியா இருங்க.
நான் தான் இங்க டாக்டர், நீ பேஷண்ட், சரியா? ம், டாக்டர் சொல்றத அமைதியா இருக்கணும். ஏன்? ஆ சரி, ஆ ஓ சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
ரகு வேண்டாம், அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன்.
நீ இப்படிதான் சொல்லுவேன்னு அந்த மனசு சொல்லுச்சு என்கிட்ட. ஆமா, வெளியே தான் அப்படி சொல்றியான், உள்ளெல்லாம் வந்து ஆசை இருக்கதான் செய்தான்.
ஏய்
என்னடி இப்போ உனக்கு ஒரு ஆசை இருந்துச்சா புருஷன் கையால குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கணும்னு? அதே மாதிரி எனக்கும் ஒரு சின்ன சின்ன ஆசைலாம் இருக்கும்ல, அதையும் நான் தீர்த்துக்கிறேன்.
உங்க சின்ன ஆசைலாம் எவ்வளவு பெருசா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க விடுங்க.
<laughs> சரி போயிட்டு வா. அனு, எனக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்ல வேலை இருக்கு, நான் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
மறுபடியும் பத்து நிமிஷமா? நேத்தே பத்து நிமிஷம் சொல்லிட்டு தான் நைட்டு பதினோரு மணிக்கு வந்தீங்க, ரெண்டு மணிக்கு போயிட்டு.
இது ப்ராமிஸ், கண்டிப்பா போயிட்டு பத்து நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒன் ஹவர்ல வந்துருவேன். சரியா? என் தங்க குட்டியில, என் செல்லம்ல, என் பட்டுல.
போங்க ரகு, நேத்தே உங்களை பார்க்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்தாங்க, நீங்க இல்லவே இல்லை. அப்ப இப்பவும் வந்தாங்கன்னா நீங்க இல்லைன்னா எப்படி?
நான் இல்லாமலாம் இருக்க மாட்டேன்டி, உடனே வந்துருவேன். சரியா?
என்ன ரகு?
என் தங்க பொண்டாட்டில, செல்லம்ல, என் குட்டச்சில.
சரி ஓகே, போயிட்டு வாங்க.
Thanks D என் தங்கமே.
ரகு.
என்ன?
நேத்து நைட்டு சொன்னீங்க எனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு வெளியே கூட்டிட்டு போறேன்ட்டு, ஆனா இப்ப அது எதுவுமே சொல்லாம வேலை இருக்குன்னு போறீங்க.
ஐயையோ, நைட்டு ஏதோ குடி போதையில ஒளறி வச்சிருக்கேன் போலயே. இப்ப இல்லைன்னு சொன்னோன்னா அப்படியே மொத்தத்தையும் கொலாப்ஸ் பண்ணிடுவா. சரி ஓகே, வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலாம்.
ரகு என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? பெரிய சர்ப்ரைஸா?
ம், பெரிய சர்ப்ரைஸ் தான். அது யாருக்குன்னு தான் எனக்கே தெரியல.
என்னது தெரியலையா?
இல்லடி லூசு, உனக்கு தெரியாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றதான் அப்படி சொன்னேன். சரியா? ம், நான் போயிட்டு வரும்போது உனக்கு அந்த சர்ப்ரைஸோட வருவேன். ஓகே? ஆனா வெளியே கூட்டிட்டு போமா தெரியல, நான் ட்ரை பண்றேன். நாளைக்கு போவோம்.
ம் சரி ஓகே, சாப்பிட்றதுக்கு சீக்கிரம் வந்துருங்க.
கண்டிப்பா வருவேன்டி என் பொண்டாட்டியே. அதுக்கு முன்னாடி வேற ஒண்ணு தேவைப்படுது, நானே எடுத்துக்கிறேன், நீ தரமாட்ட.
ரகு.
என்னது ரகுவா? ம், இருங்க மேடம்.
வேண்டாம்.
எனக்கு வேணும்.
தாட்சாயினி, உன் மொவ வர பாரு, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேளு. நாளைக்கே வர வச்சுட்டு ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பாப்போம். என்ன?
அதுவும் சரிதாம்மா, இரு கேக்குறேன்.
என்ன ரெண்டு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ அப்போ பிரச்சனை.
ரேஷ்மா சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டனே. என்னம்மா இன்னைக்கு அதிசயமா நீயே வந்து கேக்குற? இப்பெல்லாம் கேட்க மாட்டியே, என்ன விஷயம், என்ன வேணும் என்கிட்ட இருந்து சொல்லு.
எனக்கு என்னம்மா தேவைப்படுது? எனக்கு எதுவுமே தேவையில்லை. ஆமா, உன் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் மறு வீட்டுக்கு போனாங்களே, அங்க என்ன எல்லாம் சௌரியமா இருக்காமா? உன் தம்பி ஃபோன் பண்ணானா? ஏதாச்சும் சொன்னானா இப்படி?
இல்லம்மா, ஏதோ ஃபோன் பண்ணல, நான் தான் ஃபோன் பண்ணணும் இனி. பொய் சொல்றாடி, நேத்து தான் பேசிக்கிட்டு இருந்தா. ரேஸ்மா, நீ தான் நேத்து நைட்டு பேசிக்கிட்டு இருந்தியே ராகு கிட்ட, நான் தான் பார்த்தனே. ம் ஒட்டு கேட்கறதே ஒரு வேலையா வச்சிருக்க பாட்டி நீ. பாருமா, உன் பொண்ணு என்ன எப்படி எல்லாம் சொல்றான்னு.
ரேஷ்மா, தம்பி என்னம்மா சொன்னா?
அதான் உன் அம்மா வந்து சொல்லியிருப்பாங்களே.
நீ சொல்லுடி.
எதுவும் சொல்லலம்மா, நான் தான் ஃபோன் பண்ணேன். அது எப்படி ரேஸ்மா, ஏதோ பிரச்சனை பொண்ணு ஏதோ வந்து சாலுன்னு சொல்லி ஏதோ ஒரு பேர் வர சொன்னியே. அது எப்படி பாட்டி, ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருந்தா கூட உனக்கு காது கண்ணு எல்லாமே சரியா ஒர்க் ஆகுது. ம் இப்படி ஒட்டு கேட்டுற அளவுக்கு உனக்கு என்ன? நான் ஏன்டி ஒட்டு கேட்க போறேன்? இந்த வழியா போனேன்னா அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அது என்னோட குசு குசுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நானே கேட்டேன், அவ்வளவுதான். ச்சே, எனக்கெல்லாம் அந்த புத்தியே இல்லை. ம் ஆமா ஆமா, சொன்னாங்க சொன்னாங்க.
சரி ரேஷ்மா, இப்ப என்ன தெரிஞ்ச வரைக்கும் நல்லது தானே. ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா பாட்டி. பிரச்சனைன்னா எங்க கிட்ட சொல்லு, பெரியவங்க கிட்ட சொன்னா நாங்க தானே தீர்த்து வைக்கணும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா?
அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைன்னு உனக்கு யாரு சொன்னா? யார் ரேஸ்மா இப்படி மறைக்கிற நீ? நான் தான் கேட்டனே, ஏதோ ரகு வந்து வேற ஒரு பொண்ணு கிட்ட பேசுறான் போல, சாலு, அந்த சாலு கிட்டதான். ஷோ கடவுளே, ஏன் பாட்டி நீ இப்படி பிரச்சனை பண்றதுக்குன்னே இருப்பியா? தயவு செஞ்சு ஊருக்கு கிளம்பி போயிரு.
ரேஷ்மா,
பின்ன என்னம்மா, ரகுவோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல ஆதி.
ஆமா, அந்த ஆதித்யா அவன் தானே, ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சானுங்களே, இங்க கூட வந்து கடந்துகிட்டு இருப்பானே எப்ப பார்த்தாலும்.
ம் அவன்தான். அவன் காலேஜ்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணிருப்பான் போல, அது பிரேக்கப் ஆயிட்டு திரும்பவும் அந்த பொண்ணு ரகு கிட்டே வேலை கேட்டு வந்திருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு. இவனும் அங்கதானே வேலை செய்யறான். அதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. அதை பத்தி பேச போய் ரகு நேத்து நைட்டு வீட்டுக்கு லேட்டா போயிருக்கான். அதான் அனு ஃபோன் பண்ணா எடுக்கல. எனக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் வர சொல்லுங்கக்கா, ஹாஸ்பிட்டல் நம்பர் தெரியல அப்படின்னு என்ன ஃபோன் பண்ண சொன்னான். போதுமா? ரெண்டு பேரும் இருக்கிறீங்களே எம்மா.
என்ன ரேஷ்மா நீ?
என்னம்மா நீ? பின்ன ஏதோ ரகு வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு பாட்டி சொல்லியிருக்கு. அதை என்னன்னு நீ பாட்டி கிட்ட கேப்பியா, இல்ல உக்காந்துக்கிட்டு உன் பையனை பத்தி நீயே தப்பா சொல்லிக்கிட்டு இருக்க? ஐயோ ரேஸ்மா, அப்படியெல்லாம் இல்ல. ஒருவேளை ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தா பெரியவங்க நாங்க தானே உட்காந்து பேசி தீர்த்து வைக்கணும். அதனாலதான் அப்படி கேட்டோம், வேற எதுவும் இல்ல. பாட்டி நீ தீர்த்து வைக்கிற ஸ்டைல் எனக்கு நல்லாவே தெரியும் பாட்டி.
சரி சரி, நாங்க கிளம்புறோம்.
பாட்டி, கிச்சன்ல உனக்கு பிடிச்ச பால்கோவா வாங்கி வச்சிருக்கேன், அது போய் எடுத்துட்டு வரியா கொஞ்சம்? பால்கோவாடி எனக்கு பிடிச்சதா? நான் வேற அதை மறந்து போய் அந்த பாட்டிக்கிட்டயே சொல்லிட்டேன். அவங்க எடுத்துட்டு போறாங்க, உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், அவங்க கிட்ட சொல்லிட்டேன். போயிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வரியா? செட்டி கூறு கெட்டவல, இதை முன்னாடியே சொல்ல மாட்டியா? இவ்வளவு நேரம் வேஸ்டா போயிட்டு. ஆமா, கண்ட கதையெல்லாம் பேசிக்கிட்டு. தோ உடனே போய் எடுத்துட்டு வரேன் இரு.
ரேஷ்மா, அவங்களுக்கே சுகர் இருக்குன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்ற?
பால்கோவாவும் இல்ல, ஒரு வெண்ணையும் இல்லைங்க, சும்மா தான் சொன்னேன். எப்ப பாரு அம்மாவும் பொண்ணும் ஜோடியா சுத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல, உன்கிட்ட தனியா பேசணும், அதுக்காண்டி தான்.
என்கிட்ட தனியா பேசுற அளவுக்கு என்னடி இருக்கு?
இங்க பாரும்மா, யாராச்சும் தான் மருமகன் தான் மகன் கூட வாழக்கூடாதுன்னு நினைப்பாங்களா? அந்த மாதிரி நீ நினைக்காத, முதல்ல புரிஞ்சுக்கோ.
இங்க பாரு ரேஷ்மா, நான் முன்னாடி அப்படி இருந்தேன் தான், ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்ல. நான் ஒன்னும் அப்படி நினைக்கவும் இல்ல.
இங்க பாருமா, நீ எப்படிப்பட்ட அம்மான்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு நீ வளர்த்தானோ எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு கீழ்த்தனமா இருக்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. முதல்ல உன் அம்மா கூட சேர்றதை நிறுத்து. உன் அம்மா கூட சேர்ந்தாதான் நீ இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிற. அவங்கள ஊருக்கு கிளம்ப சொல்லு.
இங்க பாரு ரேஷ்மா, தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆஹா, உன் அம்மா எதுக்கு இங்க வந்து இருக்காங்க முதல்ல அதை சொல்லு.
எல்லாம் என் அண்ணன் ஒருத்திய கல்யாணம் பண்ணிருக்காளே, அவளாலதான் அங்க இருக்க முடியாம தான் இங்க வந்திருக்காங்க.
ஆ சூப்பர்மா, கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி ரகுக்கும் நீ பண்ற விஷயம்லாம் நாளைக்கு தெரிய வந்து இது போதும், இதுக்கு மேல வேண்டாம் அனு சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் தனியா போகணும்னு போயிட்டான்னு வச்சுக்கோ. ஆ நீ ஆசைப்படுற மாதிரி சொத்து சுகம் எதுவுமே இல்லாம நீ தான் நடு ரோட்ல நிக்கணும். நான் ஏன் சொல்றேன்னு உனக்கே தெரியும். தாத்தா எல்லா சொத்தையும் ரகு பேர்ல அப்பமே மாத்தி வச்சுட்டாரு, புரியுதா?
ஆ, நீ என்ன பாத்துக்க மாட்டியா?
<laughs> என்னம்மா நீ காமெடியா பேசிக்கிட்டு இருக்க வந்து? உனக்கு அமைஞ்ச மாமியார் மாதிரிலாம் எனக்கு இல்லை, சரியா? அம்மாவை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கலகம் முட்டிக்கிட்டு இருக்க மாதிரி அங்க போயிட்டு உன்னை கொண்டு போயிட்டு என்னால வச்சுக்கிட்டு கலகம் முட்டிக்கிட்டு இருக்க முடியாது. என் மாமியாரு நான் ஒரு வாய் சோறு திங்கறக்குள்ளேயே பத்து வாட்டி குத்தி காமிச்சிருவா. ஆமா.
என்ன ரேஷ்மா சொல்ற?
ஆமாம்மா, உன் அம்மாவை கூட்டிட்டு வந்து நீ வச்சிருக்க மாதிரி என்னால உன்னா கூட்டிட்டு போயிட்டுலாம் பார்க்க முடியாது. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. வேணும்னா மொத்த சொத்தையும் என் பேர்ல மாத்தி வை, நான் வேணா உன்னை கொண்டு போய் பாத்துக்கிறேன். அப்போ என் மாமியார் எதுவும் சொல்ல மாட்டாங்க, உன் அம்மாவை கொண்டு வந்து ஓசி சோறு போடுறேன்னு சொல்லி. என்ன சொல்ற?
ரேஷ்மா, அப்ப இத்தனை நாள் நீ பணத்துக்காண்டி தான் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்க, அப்படிதானே?
<laughs> என்னம்மா இது? நீ பெத்தவங்க பிள்ளைங்களுக்காண்டி தான் வாழ்றாங்க, பிள்ளைங்க பெத்தவங்களுக்காண்டி தான் வாழ்றாங்க. எங்களுக்கு ஒரு தேவைன்னா நாங்க உங்ககிட்ட கேக்குறோம், உங்களுக்கு ஒரு தேவைன்னா நீங்க எங்க கிட்ட கேக்குறீங்க. இதுவே தப்புனா அப்போ என்கிட்ட இருந்து நீ எதுவுமே எதிர்பார்க்க கூடாது அப்படிதானே நீ சொல்ல வர? உன்கிட்ட இருந்து நான் எதுவுமே எதிர்பார்க்க கூடாது அப்படிதானே நீ இப்ப சொல்ல வர? அதே மாதிரி மூணாவது ஆள் அனு, அவகிட்ட இருந்து நீ சொத்து சுகம் எல்லாத்தையும் எதிர்பார்க்கறிய, அது தப்பு இல்லையா?
ரேஷ்மா,
இங்க பாருமா, தனியா உட்காந்து யோசிச்சு பாரு. நான் சொன்னதெல்லாம் தப்பா கரெக்டானு அப்போ புரியும் உனக்கு.
என்னடி சொல்ல வர இப்போ?
ஹம் இங்க பாருமா, மொத்த சொத்தையும் என் பேர்ல எழுதி வையின்னு சொன்னதுக்கு, அதுவும் விளையாட்டை தான் சொன்னேன்னு எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும். சொன்னதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருது. ஆனா நீ அவங்க கிட்ட எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சும் அவங்கள போட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ற, அவங்கள எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துற. வார்த்தைக்கு வார்த்தை ஒன்றும் இல்லாதவங்க ஒன்றும் இல்லாதவங்க சொல்ற, அது தப்புன்னு உனக்கு தெரியலையா? இங்க பாருமா, நீ என்ன சொன்ன? நீ பாத்துக்க மாட்டியான்னு கேக்குற. கரெக்ட், நான் உன்னை பாத்துக்கணும் தான், இல்லைன்னு சொல்லல. அப்போ நான் உன்னை பாத்துக்கணும்னா உன் சைக்காலஜி படி வந்தாலும் கூட நீ ஏதாச்சும் எனக்கு தரணும்லம்மா, அப்பதானே நான் உன்னை பாத்துக்க முடியும். அப்படிதானே நீ அனு கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
நான் என்னடி அனு கிட்ட கேட்டேன்?
ஆமா, அவ சொத்து இல்லாதவ ஒண்ணும் இல்லாதவன் வார்த்தைக்கு வார்த்தை சொல்றல, அப்ப சொத்து இருந்தாதான் இந்த வீட்டுல வாழ முடியும்னு சொல்லிட்டு அவளை மட்டும் நீ கேக்குறல, அதேதான் நானும் உன்கிட்ட கேக்குறேன். என் பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வை, நான் வேணா உன்னை பாத்துக்கிறேன்.
ரேஷ்மா, அப்ப சொத்து கண்டிதான் நீ ஆசைப்படுறியா? கேவலமா இல்ல உனக்கு? வெக்கமா இல்லையாடி? நீ எல்லாம் ஒரு பொண்ணு தானா? அம்மா கிட்டே வந்து இப்படி சொத்தை கொடுங்கன்னு எழுதி கேக்குற?
என்னம்மா நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? நானாச்சும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேருக்குள்ள ரத்த பந்தமாச்சும் இருக்கு, உன்கிட்ட தான் கேக்குறேன். ஆனா நீ யாரோ ஒருத்தவங்க முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட போயிட்டு உங்க பொண்ணு எங்க வீட்டுலதான் வாழணும்னா எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேக்குறிய, உனக்கு வெக்கமா இல்ல? முதல்ல போயிட்டு கண்ணாடி முன்னாடி நின்னு இப்ப என்னை பார்த்து கேட்ட கேள்வியெல்லாம் உன்னை பார்த்து கேளு, கரெக்டா பொருத்தமா இருக்கும். சரியா? இதுக்கு மேலேயாச்சும் திருந்து திருந்த முடியலையா அமைதியா இரு. கடவுள் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு தான் தருவாரு, ஆனா உனக்கு மட்டும் வாய்ப்பு மேல வாய்ப்பு தந்துகிட்டே இருக்காரு. ரகுக்கு தெரியாத வரைக்கும் நல்லது, அவன் பொறுமையா இருக்கிற வரைக்கும் நல்லதுன்னு உனக்கே தெரியும். அவன் எவ்வளவு கோவப்படுவான்னு உனக்கு தெரியும். அவன் கோவத்துக்கு நீ ஆளாவாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உன் பையன் வேணும்னு நினைச்சா நீ பொறுமையா இரு. இல்ல எனக்கு தேவையே இல்லை, எனக்கு சொத்து தான் தேவை அப்படின்னா அது அவன்கிட்ட சொல்லு. அந்த சொத்தை அவனுக்கு தேவையே இல்லை, தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். அவனுக்கு அணு மட்டும்தான் முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கும் அது தெரியும், உன் மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குது, அவ்வளவுதான்.
அது எப்படிடி இப்ப வந்தவளுக்காண்டி அவ என்ன விட்டுட்டு போவானா?
அந்த அளவுக்கு ரகு ஒன்றும் சீப்பானவெல்லாம் இல்லம்மா. நீ அணுவை நல்லா பாத்துக்கோ, அனு உன்னை கண்டிப்பா நல்லா பாத்துப்பான். ரகு உங்க ரெண்டு பேரையுமே நல்லா பாத்துப்பான். அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். இதுல வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நீ ஒரு நல்ல அம்மான்னு எனக்கும் தெரியும், ரகுக்கும் தெரியும். நீ நல்ல மாமியாருன்னு அணு கிட்ட நடந்துக்கிற விதத்துலதான் இருக்கு. போதுமா? இதுக்கு மேல எதுவும் உன்கிட்ட சொல்லி எனக்கு புரிய வைக்கணும்னு தோணலை.
ஆமா, இன்னொன்னு சொன்னியே, வெக்கமா இல்லையா அறிவில்லையா அப்படின்னு சொல்லி. நான் ஒன்றும் சொத்து எனக்கு வேணும்னு கேட்கலம்மா. என் புருஷன் என்னை நல்லாவே பாத்துக்கிறாரு. ம், உன் சொத்து எனக்கு தேவையே இல்லை.
ரேஷ்மா, அது அம்மா ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன்டி, மன்னிச்சிருடி.
எனக்கு தெரியும் என் அம்மா மனசுல எதுவும் இல்லைன்னு சொல்லி. இருந்தாலும் சொன்ன வார்த்தையை எடுக்க முடியாதுல்ல. என்னை பார்த்து ரெண்டு வார்த்தை தான் சொன்னேன், எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த அனு பிள்ளைய பார்த்து எவ்வளோ வார்த்தை சொல்லியிருப்ப? ம், யோசிச்சு பாரு, உனக்கே புரியும்.
ரேஷ்மா.
யோசிமா, எது நல்லது எது கெட்டதுன்னு தனியா இருந்து யோசி. உன் அம்மாவை அந்த கூட்டணியில சேர்த்துக்காத. அவங்கள முடிஞ்ச அளவுக்கு ஒதுக்கி வைக்கவே பாரு. அவளந்தான் என்னால சொல்ல முடியும். சரிம்மா, நான் போயிட்டு ரோஷன் கூட இருக்கேன். பிரியா வர வந்திருக்கா, அவ சாப்பிட்டாலான்னு தெரியல. நான் அங்க இருக்கேன். ம், யோசி, நீ எவ்வளோ நல்லவனு எனக்கு தெரியும். என் அம்மா கெட்டவ இல்லை, என் அம்மா நல்லவ. இவ என்ன மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்கா? ஒருவேளை பால்கோவா இல்லாதது இவளுக்கும் தெரிஞ்சிட்டோ? எடி எடி,
என்னம்மா?
ரேஸ்மா எங்கடி? அந்த செல்ஃப்ல ஏதோ பால்கோவா இருக்குன்னு சொன்னா பால்கோவாவே காணோம். நானும் தேடி தேடி பார்த்துட்டேன். ஒருவேளை உன் மாமியார் காரி எடுத்து தின்னுருப்பாளோ? அவளுக்கு இதே வேலையா போச்சு. என்னம்மா, எனக்கு ஒரு பால்கோவா மட்டும் வாங்கி தரியா?
ஏம்மா நீ வேற?
பெத்தவளுக்கு ஒரு பால்கோவா கூட வாடி வாங்கி தர மாட்டா.
சரி, வாங்கிட்டு வர சொல்றேன். முருகனை போய் வாங்கிட்டு வர சொல்லு போ.
ம் சரி.
அம்மா.
என்னம்மா?
அது வந்து ஒன்றும் இல்லைம்மா, போ.
என்ன சொல்லி?
எதுவும் இல்லை போம்மா.
ம் சரி, நான் போயிட்டு பால்கோவா வாங்கிட்டு வர சொல்றேன். உனக்கும் வாங்கிட்டு வர சொல்றேன், சரியா?
ஆ சரி.